நெல்லை வாலிபர் சிவசுப்பிரமணியன் ஆர்டர் செய்த சாப்பாடு பார்சல் தராமல் இழுத்தடிப்பு நாகர்கோயில் வடசேரி பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள ஆரிய பவன் உணவகத்திற்கு நெல்லை மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் அபராதம் விதிப்பு மன உளைச்சல் ஏற்படுத்தியதற்கு 5000 மற்றும் வழக்கு செலவுக்கு 2000 மொத்தம் 7000 ரூபாயை ஆரியபவன் உணவக நிர்வாகம் வழங்க வேண்டும் என உத்தரவு. நெல்லை சிந்து பூந்துறை வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் சிவசுப்பிரமணியன் 36. இவர் நாகர்கோவில் வடசேரியில் உள்ள தனியார் ஓட்டல் ஆரியபவன் கடந்த 27 பிப்ரவரி 22 அன்று இரவு புரோட்டா, நெய் ரோஸ்ட் மற்றும் மஸ்ரூம் தோசை பார்சல் உணவாக கேட்டுள்ளார். அதற்காக 484 ரூபாய் ஐ செலுத்தி ரசீதும் பெற்றுள்ளார். ஆனால் ஒரு மணி நேரமாக காத்திருந்தும் அந்த ஹோட்டல் ஊழியர்கள் பார்சல் வழங்கவில்லை. ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் ஆர்டர் செய்த உணவு வேறு நபருக்கு வழங்கப்பட்டு விட்டதாகவும், தற்போது இட்லி மற்றும் தோசை மட்டுமே உள்ளது என்றும் ஹோட்டல் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இதனால் சிவசுப்பிரமணியன் தான் செலுத்திய பணத்தினை திரும்ப கேட்டுள்ளார். ஆனால் அவருக்கு பணத்தை கொடுப்பதற்கு ஹோட்டல் நிர்வாகம் மறுத்து விட்டது. மேலும் சிவசுப்பிரமணியனிடம் கொடுக்கப்பட்ட ரசீதில் உணவு டெலிவரி செய்ததற்குரிய முத்திரையிடப்படவில்லை என்பதால் வேறு ஒரு நாளில் வந்து பார்சல் வாங்கிக் கொள்ளுமாறும் ஹோட்டல் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான சிவசுப்பிரமணியம் இரவு முழுவதும் சாப்பிட முடியாமல் பட்டினியாக ராமேஸ்வரம் சென்றுள்ளார். இதனால் அவர் வக்கீல் பிரம்மா மூலம் நெல்லை மாவட்ட நுகர்வோர் குறைதீர்க்கும் ஆணையத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். வழக்கினை ஆணைய தலைவர் கிளாட்ஸ்டன் பிளஸ் தாக்கூர் மற்றும் உறுப்பினர் கனகசபாபதி ஆகியோர் விசாரித்து சிவசுப்பிரமணியனுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தியதற்கு 50 பைசா ஆயிரம் மற்றும் வழக்கு செலவு ரூ. 2000 என மொத்தம் 70 பைசா ஆயிரத்தை ஹோட்டல் நிர்வாகம் வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளனர்.